Simbu ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். Simbu அவர்களோட வந்து அசுரன் திரைப்படத்தோட TRAILER வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது Simbu அவர்களோட நடிப்பில் வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் அனிருத் அவர்களுடைய இசையமைப்பில் கலைப்புலி எஸ் தானு அவர்கள் தயாரிக்கும் திரைப்படம் தான் அசுரன். இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக வடசென்னையை பேஸ் பண்ணி எடுக்கப்படும் திரைப்படம். மேபி வந்து தனுஷ் அவர்கள் கேமியோ ரோல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மேபி வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. வடசென்னை திரைப்படத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த திரைப்படத்தில் இருக்க போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து வெற்றிமாறன் அவர்கள் கொடுத்தாங்க. இப்போ இந்த திரைப்படத்தோட TRAILER வந்து எப்போ வெளியாக போகிறது அப்படிங்கிற செம சூப்பரான அப்டேட்லாம் வந்து கிடைச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த திரைப்படத்தோட TRAILER வந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி தான் ரிலீஸ் பண்ற மாதிரி வந்து பிளான்ல வந்து இருந்தாங்க. ஆனால் அக்டோபர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் பண்ணாம படக்குழு வந்து தள்ளி வச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ TRAILER வந்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ணால் சென்சார் அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. TRAILER வந்து திரையரங்குகளில் ரிலீஸ் பண்ணணும் தான் வந்து சென்சார் வந்து அனுப்ப வேண்டும். ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தை வந்து திரையரங்குகளை TRAILER வந்து ரிலீஸ் பண்ணால் ஒரு பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சென்சாருக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த சென்சார் கட்டுக்கான ஒர்க் எல்லாமே வந்து முடிந்து விட்டது. ஒரு மூணு நாளே வந்து அந்த சென்சார் கட்டுக்கான ஒர்க்லாம் முடிந்து விட்டது. ஆனால் இப்போ வரைக்கும் ஏன் TRAILER ரிலீஸ் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டேக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா ரெண்டு நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினாறாம் தேதி வந்து அனிருத் அவர்களோட பிறந்த நாள். ஸோ அனிருத் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த திரைப்படத்தோட TRAILER வந்து ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு டேட்டும் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து என்னன்னா அக்டோபர் இருபதாம் தேதி, அதாவது தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இந்த திரைப்படத்தோட TRAILER ரிலீஸ் பண்ணால் ஒரு செலிப்ரேஷன் மூட்ல வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஸோ என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக மொத்தத்தில் வந்து இந்த மாதம் முடிவதற்குள் வந்து நாம் வந்து அசுரன் திரைப்படத்தோட TRAILER வந்து பார்க்க சாரி அரசன் திரைப்படத்தோட TRAILER பார்க்க போகிறோம், செம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.